வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஏழாவது ஊதியக்குழு மீண்டும் மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வு, ஊதிய உயர்வு எவ்வளவு, C P I I W கொடுத்த குட் நியூஸ் குறித்த புதிய அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சிருங்க. அப்போ தான் அப்புறம் முக்கியமான தகவல் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூலையில் எவ்வளவு அகவிலைப்படி அதிகரிக்கும், ஊதிய உயர்வு எவ்வளவு இருக்கும், முக்கிய விவரங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு முக்கியமான செய்தி. ஏப்ரல் மாதத்திற்கான ஏஐசிபிஐ குறியீட்டு புள்ளி விவரங்களை தொழிலாளர் அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. ஏப்ரல் மாதத்தில் ஜீரோ புள்ளி ஐந்து புள்ளிகள் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. அதன் பிறகு இந்த எண்ணிக்கை நூற்றி நாற்பத்தி மூன்று புள்ளி ஐந்தை எட்டியுள்ளது. இது போன்ற சூழ்நிலையில் ஜூலை முதலான அகவிலைப்படி உயர்வு மூன்று சதவீதமாக இருக்க வாய்ப்புள்ளது. இருப்பினும் மே மாதத்திற்கான புள்ளி விவரங்கள் இன்னும் வரவில்லை. அதன் பிறகுதான் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அகவிலைப்படி எவ்வளவு அதிகரிக்கும் என்பது தெளிவாக தெரியும். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரண விகிதங்கள் ஆண்டுக்கு இரண்டு முறை திருத்தப்படுகின்றன. இந்த திருத்தம் ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்கள் முதல் அமலுக்கு வருகின்றது. அகவிலைப்படி உயர்வு ஏஐசிபிஐ குறியீட்டின் அரையாண்டு, அதாவது ஜனவரி முதல் ஜூன், ஜூலை முதல் டிசம்பர் வரை தரவை பொறுத்து முடிவு செய்யப்படுகின்றது. ஏஐசிபிஐ புள்ளி விவரங்கள் ஒவ்வொரு மாதமும் முப்பது அல்லது முப்பத்தி ஓராம் தேதிகளில் வெளியிடப்படுகின்றன. இவற்றை தொழிலாளர் அமைச்சகம் வெளியிடுகின்றது. இதுவரை ஜனவரி முதல் ஏப்ரல் வரையிலான புள்ளி விவரங்கள் வெளிவந்துள்ளன. அடுத்து மே மாதத்திற்கான புள்ளி விவரங்கள் வந்தவுடன் ஜூலையில் அகவிலைப்படி எவ்வளவு அதிகரிக்கும் என்பது தெளிவாகும். ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அகவிலைப்படி எவ்வளவு அதிகரிக்கும் என்பது தொழிலாளர் அமைச்சகத்தால் வெளியிடப்படும். ஜனவரி முதல் ஜூன் வரையிலான சிபிஐ ஐடபிள்யூ குறியீட்டு தரவை பொறுத்தது. இதுவரை ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களுக்கான புள்ளி விவரங்கள் வெளிவந்துள்ளன. ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏஐசிபிஐ குறியீடு நூற்றி நாற்பத்தி மூன்று புள்ளி இரண்டாக இருந்தது. பிப்ரவரியில் ஏஐசிபிஐ ஐடபிள்யூ ஜீரோ புள்ளி நான்கு புள்ளிகள் குறைந்து நூற்றி நாற்பத்தி இரண்டு புள்ளி எட்டாக குறைந்தது. இருப்பினும் மார்ச் மாதத்தில், அதாவது ஜீரோ புள்ளி இரண்டு புள்ளிகள் அதிகரிப்புடன் நூற்றி நாற்பத்தி மூன்று புள்ளி ஜீரோ ஆக அதிகரித்தது. இப்போது ஏப்ரலில் அது ஜீரோ புள்ளி ஐந்து புள்ளிகள் அதிகரிப்புடன் நூற்றி நாற்பத்தி மூன்று புள்ளி ஐந்தாக உயர்ந்துள்ளது. இதன் காரணமாக அகவிலைப்படி ஐம்பத்தி ஏழு சதவீதத்திற்கும் அதிகமாக அதிகரித்துள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் ஜூலை மாதத்தில் அகவிலைப்படி மூன்று சதவீதம் அதிகரிக்கும் என கருதப்படுகிறது. ஏப்ரல் மாதத்தை போல மே, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏஐசிபிஐ புள்ளிகள் அதிகரித்தால் மூன்று சதவீத da உயர்வை எதிர்பார்க்கலாம். ஆனால் புள்ளிகளில் சரிவு ஏற்பட்டால் ஜனவரி மாதத்தை போல da இரண்டு சதவீதம் தான் அதிகரிக்கும்.
அகவிலைப்படி இரண்டு சதவீதம் அதிகரித்தால் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் da ஐம்பத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து ஐம்பத்தி ஏழு சதவீதமாக உயரும். அகவிலைப்படி மூன்று சதவீதம் அதிகரித்தால் da ஐம்பத்தி எட்டு சதவீதமாக அதிகரிக்கும். இருப்பினும் ஜூலை மாதத்தில் da உயர்வு எவ்வளவு இருக்கும் என்பது இன்னும் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்படவில்லை. உதாரணமாக, ஒரு ஊழியரின் அடிப்படை சம்பளம் ரூபாய் பதினெட்டாயிரம் என்றால் ஐம்பத்தி ஏழு சதவீத டிஏவில் ரூபாய் பத்தாயிரத்தி இருநூத்தி அறுபதாகவும் ஐம்பத்தி எட்டு சதவீத டிஏவில் அது பத்தாயிரத்தி நானூத்தி நாற்பதாகவும் இருக்கும். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் அகவிலைப்படியை கணக்கிட ஒரு சூத்திரம் உள்ளது. சூத்திரம் da சதவீதம் ஈக்குவல் டு கடந்த பன்னிரண்டு மாதங்களுக்கான ஏஐசிபிஐ ஐடபிள்யூ சராசரி அடிப்படை ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று ஈக்குவல் டு நூறு மைனஸ் இருநூத்தி அறுபத்தி ஒன்று புள்ளி நாற்பத்தி இரண்டு டிவைடட் பை இருநூத்தி அறுபத்தி ஒன்று புள்ளி நாற்பத்தி இரண்டு பெருக்கல் நூறு. இந்த சூத்திரம் ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் சம்பளம் பெறும் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு பொருந்தும். எட்டாவது ஊதியக்குழு ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் செயல்படுத்தப்பட வாய்ப்புள்ளதால் அகவிலைப்படியில் ஜூலை திருத்தம் ஏழாவது ஊதியக்குழுவின் கீழ் செய்யப்படும் கடைசி திருத்தமாக இருக்கலாம். மேலும் இது போன்ற முக்கிய தகவல்களுக்கு நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணி வச்சிருங்க. அப்பதான் நான் போடுற முக்கியமான தகவல் உங்களை வந்து சேரும். நன்றி.